10ஆம் வகுப்பு மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். தமிழில் 100க்கு 100 மதிப்பெண் எடுப்பதற்காக இந்த பயிற்சி நான் உங்களுக்கு வழங்க இருக்கிறேன். சரியா? இப்போ 95 மதிப்பெண் தமிழை பொறுத்தளவு புக் பேக் படித்து 99 95 மதிப்பெண் வாங்கிடுவீங்க. மீதி 5 மார்க்குக்கு தான் நீ என்ன பண்ணணும் அப்படின்னா இன்சைடில் நீ ஃபோக்கஸ் பண்ணணும். இப்போ இன்சைடில் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னா நாம் கொடுக்குற கொஸ்டின்ஸை நீ நல்லா புக்கில் அந்தந்த லெசனில் அந்தந்த உரைநடையாக இருக்கட்டும், செய்யுளாக இருக்கட்டும், கவிதை, துணைப்படம், அந்தந்த இதில் நீ என்ன பண்ணிக்க அப்படின்னா மார்க் பண்ணி வச்சு படிக்க. அந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா வெற்றி நிச்சயம். தமிழில் 99 மதிப்பெண் வாங்குவது உறுதி. இப்போ இந்த அன்னை மொழியில் பார்த்தோம் அப்படின்னா நுழையும் முன் அந்த பாக்ஸில் 2 விடை கேட்ட வினா கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரியா? அது என்ன அப்படின்னா தாய்மொழி சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள் அப்படின்னு வரும். அப்போ தாய்மொழி அப்படிங்கிறது இடத்துல எது சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள் அப்படின்னு கொடுக்கலாம். இங்கே ஆனவள் அப்படின்னு கொடுத்ததுனால யார் சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள் அப்படின்னு கொடுக்கலாம். சரியா? அடுத்து தமிழ் மொழியை உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதை கற்கண்டாக்கும். எதை உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதை கற்கண்டாக்கும் அப்படிங்கிறத நீ எழுதிக்கோ. சரியா? அடுத்து இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா சாகும் போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் அப்படின்னு இருக்குது. அதை சொன்னவரே கா. சச்சிதானந்தன். இந்த கூற்றை சொல்லி சொன்னவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அல்லது உரிய விடை சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும் என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று கூறியவர் அப்படின்ட்டு உரிய விடையில் 4 ஆப்ஷனாகவும் கொடுக்கலாம். அதை நல்லா மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ க. சச்சிதானந்தன் அப்படிங்கிறவரே பிறந்த ஊர் எது அப்படின்னா இலங்கை. இலங்கையில் உள்ள யாழ்ப்பாண மாவட்டம், யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள பருத்தித்துறை. அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த பாக்ஸுக்கு பக்கத்தில் ஒரு ஆரோ போட்டு, சச்சிதானந்தனுக்கு பக்கத்தில் ஆரோ போட்டு இலங்கை, கீழே வந்து யாழ்ப்பாண மாவட்டம், அதுக்கு கீழே வந்து பருத்தித்துறைன்னு ஒன் பை ஒன்னாக ஆரோ போட்டு எழுதிக்கங்க. சரியா? இது கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த சச்சிதானந்தன் இன்சைடு கொஸ்டின் அப்படிங்கும்போது சச்சிதானந்தன் கூற்று யாதுன்னு கேட்கும்போது இந்த சாகும்போதும் தமிழ் படித்து சாக வேண்டும், என்றன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்று சச்சிதானந்தன் கூறினார். 2 மார்க்கில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதையும் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நூல் வெளின்னு இருக்கா, அதில் செகண்ட் பேரா பார்த்தோம் அப்படின்னா உலகியல் 100, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகபுக வஞ்சி, பள்ளி பறவைகள் முதலிய நூல்களை எல்லாம் படைத்துள்ளார்னு போட்டிருக்கா. இப்போ பெருஞ்சித்திரனார் படைத்துள்ள நூல்களின் பெயர்கள் யாவை, அல்லது பெருஞ்சித்திரனார் படைத்துள்ள நூல்கள் யாவை அப்படின்னு 2 மார்க்கில் இன்சைட் கொஸ்டினில் கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதையும் அண்டர்லைன் 2 மார்க்குன்னு போட்டு புக்கு இன்சைட் கொஸ்டின் 2 மார்க்குன்னு ப்ராக்கெட்டில் போட்டு படிக்க. இப்போ 2 2 மார்க்கு சொல்லியிருக்கேன். இப்போ பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டு உரிய விடையில் கேட்கலாம், அல்லது கோடிட்ட கிட்டத்தில் கேட்கலாம். பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர் துரைமாணிக்கம். சரியா? அடுத்து பெருஞ்சித்திரனாருடைய டேஸ் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது அப்படின்னு டேஸில் கேட்கலாம், அல்லது உரிய விடையிலையும் கேட்கலாம். அப்போ அந்த செகண்ட் பேராவிலே செகண்ட் லைன் பார்த்தோம் அப்படின்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது அப்படிங்கிறத நீ அண்டர்லைன் பண்ணிக்கோ. சரியா? யாருடைய நூல்? சரியா? யாருடைய நூல் திருக்குறள் மெய்ப்பொருளுரை தமிழுக்கு கருவூலமாய் அமைந்துள்ளது? எப்படி வேணாலும் உன்னைய சுற்றி விட்டு கேட்டாலும் நீங்கள் அதுக்கு ஆன்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், இன்சைடை தரவாக படிங்க. சரியா? சரியா மாணவ மாணவியரே, இதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா அன்னை மொழியில் இதுக்கு மேலே உங்களுக்கு இன்சைட் கொஸ்டின் கேட்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நாம் கொடுத்துருக்குற இந்த கொஸ்டின் இன்றைக்கி ஒரு 7 கொஸ்டின் 8 கொஸ்டின் கொடுத்துருக்கோம். 2 மார்க்கு கொடுத்துருக்குறோம். அடுத்து உரிய விடை, கோடிட்ட இடம் இந்த மாதிரி சொல்லியிருக்கோம். அதெல்லாம் புக்குக்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணிடுங்க, அண்டர்லைன் பண்ணி படிச்சுக்கங்க. அந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா தமிழில் 100 மதிப்பெண் எடுப்பது உறுதி. சரியா? முயன்று கற்றால் என்ன பண்ணலாம், வெற்றி பெற முடியும். அதனால் எதையுமே நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. அந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா தான் உங்களால் என்ன பண்ண முடியும், வெற்றி பெற முடியும். இந்த பதிவு யாரேனும் ஒரு மாணவர் 10th மாணவருடைய கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னாவே அது எனக்கு ஒரு சாதனை தான். நீங்கள் பார்த்தவங்க, நீங்கள் 10th மாணவராக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இந்த புத்தகத்தையே நாம் அலசி ஆராய போகிறோம். அப்போ உங்களுடைய சப்போர்ட் எனக்கு வேணும். இதை படித்து முடிச்சுட்டு இந்த வருட இறுதியில் 99 மார்க் தமிழில் எடுப்பது உறுதி. அதற்கு நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், ஒத்துழைப்பு தர்றேன். நீங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம். முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை. முயற்சிப்போம், வெற்றி பெறுவோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.